வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இதுவரைக்கும் நாற்பத்தி இரண்டு அதிகாரம் வந்து திருக்குறள்ல பார்த்தோம். இப்ப நாம பார்க்க இருக்கிறது நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அறிவுடைமை. எத்தனையோ ஒவ்வொரு அதிகாரங்களையும் நாம பற்றி பேசும் பொழுதும் அதை நம்ம வியந்து வியந்து பாராட்டி பாராட்டி தான் நாம வந்து பேசுறோம். அந்த அளவுக்கு வந்து வேற ஒரு பொருள் வேற ஒரு பொருளை பற்றி நாம பேசும்போது, வேற ஒரு புத்தகங்களை பற்றி பேசும்போது இவ்வளவு ஆழமா வந்து நாம பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து திருக்குறள் மாதிரி வேற எதுவும் இல்லை. இந்த அதிகாரமும் வந்து அதே மாதிரிதான். இதுல இருக்கக்கூடிய இந்த அறிவுடைமை அப்படிங்கிற இந்த அதிகாரத்துல ஒவ்வொரு குறள்களை நீங்க எடுத்தாலுமே வள்ளுவர் வந்து அறிவுடைமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல இந்த அறிவு அப்படிங்கிறத பற்றி பேசுறாரு. இந்த அறிவு பற்றி இப்படி பேச முடியுமா அப்படின்னு நாம எல்லாருமே வந்து அத படிக்கும் பொழுது வியந்துதான் போவோம். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் இந்த அறிவுடைமை அதிகாரம். அதுல சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் நாம வந்து நடைமுறையில வந்து இந்த அறிவுக்கு வந்து நாம வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நாம அதை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னோம். நாம வந்து எங்கேயோ போயிடுவோம். நாம இந்த அறிவு அப்படிங்கிறத வந்து நாம வந்து பற்றியெல்லாம் ஒன்றும் நாம வந்து சிந்திக்காமலேயே நாம வந்து விட்டுறலாம்.
என்னமோ சும்மா அப்படியே பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் ஒழிய, இந்த அறிவு இது வந்து நம்மளோட இருக்குது. இதை வந்து நாம வந்து அனுதினமும் வந்து இந்த அறிவை நாம வந்து பயன்படுத்தி எங்கேயோ வந்து நாம போக முடியும். ஆனா வந்து நாம வந்து அதை வந்து நம்ம பின்பற்றாதனால நாம ரொம்ப பின்தங்கி போயிடும். அறிவை பற்றி வள்ளுவர் சொல்றதெல்லாம் நீங்க பாருங்க. இப்போ முதல் குறள்ல வந்து வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள் அழிக்கலா அரண். நம்மளை பற்றி அறிவு அதை பற்றி நீங்க வந்து அறிவுடைமை அப்படின்னா நீங்க ஏதாவது சொல்லுங்க அப்படின்னாச்சுன்னா, ஆஹ் அறிவுன்னா என்ன, நாம என்ன அறிவோட தானே இருக்கோம். ஆஹ் காலையில எழும்புறோம், ஒழுங்கானபடியே இது நம்முடைய வேலைகளை செய்கிறோம், அறிவார்ந்த காரியங்களை தான் நாம எல்லாமே செய்துட்டு இருக்கோம். இதுல என்ன அப்படின்னு தான் நாம வந்து பலர் வந்து யாராவது ஒருத்தர் நம்மகிட்ட கேட்டாங்கன்னா அறிவுன்னா என்னய்யா, நாம வந்து அதுக்கு வந்து ஒரு சரியான பதிலை நாம சொல்ல மாட்டோம். ஆனா வள்ளுவர் வந்து எடுத்த உடனே அவர் சொல்றாரு, முதல் குறளிலேயே சொல்றாரு, அறிவு அற்றம் காக்கும் கருவி. அது ஒரு கருவி. நம்ம ஒரு கையில வந்து ஒரு கத்தி வச்சிருக்கோம் இல்லையா, ஒரு கத்தியை வந்து நாம பாதுகாப்புக்குன்னு நாம கூடவே எது எடுத்துட்டு போறோம். ஒரு ராத்திரி நேரத்துல வந்து ஒரு வெளிச்சம் வேணுங்கிறதுக்காக ஒரு டார்ச் அதை வந்து நம்ம கையில எப்பவும் இருக்கிற மாதிரி அந்த டார்ச்சை வந்து நாம கையில எடுத்துட்டு போறோம். நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், போற பாதையை காண்பிக்கும்.
இத மாதிரிதான் அந்த அறிவை பற்றி சொல்லும் பொழுது வள்ளுவர் சொல்றாரு, அறிவுங்கிறது அற்றம் காக்கும் கருவி அப்படிங்கிறார். எப்படி ஒரு ரெண்டு மூணு கருவிகளை பத்தி நாம பேசுன மாதிரி அது அற்றம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்மளை வந்து அழிவில இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கருவி. இந்த கருவியை நம்முடைய பாதுகாப்புக்கு வந்து நாம வந்து பயன்படுத்தணும். நம்மள ஒரு நாம வந்து உலகத்துல நாம பிறந்து வாழ்றோம் அப்படின்னு ஆச்சுன்னா அதுல வந்து நமக்கு ஆதி காலத்துல வந்து மனிதன் பிறந்து இது வாழும் பொழுது, குகைகள்ல வாழும் பொழுது அவன் வந்து அந்த வெளியே வந்தா இந்த வேற என்ன புலி, சிங்கம் இப்படிலாம் வந்து காட்டு மிருகங்கள்ல இருந்து அவன் வந்து ஜாக்கிரதையா வந்து அவன் வாழணும். அதுகள்கிட்ட இருந்து அவன் தப்பிச்சு வாழணும். இல்லைன்னா அவனை வந்து இரையாக்கிடும், அவன் வந்து இறந்து போயிடும். அப்போ அப்ப வந்து அவன் வந்து அவனை வந்து காப்பாத்துறதுக்கு அவனுக்கு வந்து கருவிகள் வேணும். அப்படித்தான் வந்து முதல் முதல்ல வந்து மனிதன் வந்து உருவாகும் பொழுது அவன் வந்து காடுகள்ல, மலைகள்ல, குகைகள்ல அங்கெல்லாம் இருக்கும் பொழுது அவன் வந்து இப்படிப்பட்ட நாகரிகமான ஒரு நம்முடைய பாதுகாப்பினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு தான் இன்னைக்கு நாம வந்து இவ்வளவு பெரிய அளவுக்கு ஒரு கிராமமா இருக்கிறது, ஒரு நகரமா, பெரிய ஒரு சிட்டியா இப்படிலாம் நாம வந்து உருவாக்கி வச்சிருக்கோம். இதெல்லாம் நம்முடைய பாதுகாப்புக்கு, நம்மளை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்காக. அதனாலதான் வள்ளுவர் வந்து அதை வந்து முதல்ல அதை சொல்லும் பொழுது அறிவு அற்றம் காக்கும் கருவி. அப்படி அதை வந்து அந்த அவன் சிந்திச்சு பார்க்கலாம். நாம வந்து சூழ்நிலை சரியில்லை, நம்மளை வந்து பாதுகாக்கணுமே, என்ன செய்யணும் அப்படிங்கும் பொழுதுதான் அவனுடைய வளர்ச்சி ஏற்படுது. அவன் உடனே வந்து ஒவ்வொரு ஆயுதங்களால தன்னை பாதுகாத்துக்கிறான். அப்போ அந்த அடிப்படைக்கு வந்து வர்றாரு.
என்ன வந்து மனிதன் வந்து முதல்ல வந்து தன்னுடைய அறிவால பயன்படுத்தி செய்தாலும் அதே விஷயத்தை அவன் வந்து எப்பவுமே செய்துகிட்டு இருக்கான். இன்னைக்கு வந்து காலங்கள் மாற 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 நம்மளை வந்து காப்பாத்துறதுக்கு நம்ம வந்து அழிந்து விடாமல் நாம இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்மள இருந்து காப்பாத்துறதுக்கு நாம நிறைய அந்த அறிவை தான் பயன்படுத்தணும். அதுகளை பயன்படுத்தினா தான் நாம வந்து பல ஆபத்துக்கள்ல இருந்து நாம வந்து தப்பிக்க முடியும். அதுக்காகத்தான் வந்து அறிவு அற்றம் காக்கும் கருவி. அதுக்கப்புறம் வந்து ஒண்ணு சொல்றாங்க, செருவார்க்கும் பகைவர்க்கு, செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். ஒரு இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடுன்னு இருந்துச்சுன்னா நாட்டினுடைய ஒரு ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஒரு பகைமை வந்து ஏற்பட்டு யுத்தம் வருது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா முதல்ல ஒரு இதுல யுத்தம் நடக்கும்னாலும் அந்த அந்த கோட்டை கொத்தளங்கள்ல வந்து அந்த ஒரு உள் அரண் வந்து அதுக்கு உள்ள வர முடியாத அளவுக்கு அவங்க வந்து அதை கட்டி வச்சிருப்பாங்க. எல்லா இடங்களையும் அவங்க சுத்தி இது பண்ணாலும் இந்த இடத்த அவங்க தாண்டி வர முடியாது. அத மாதிரிதான் அந்த உள்ளுக்குள்ள உள்ள ஒரு கோட்டை, அது வந்து நம்முடைய புத்தி, நம்முடைய வீரம், நம்முடைய ஊக்கம், நம்மளுடைய உறுதி, இது எல்லாம் தான் இந்த உள்ளத்துல வந்து இருக்குது. இந்த உள்ள உள்ள இந்த கோட்டையை வந்து இந்த உறுதிய நாம அறிவு இருந்தாதான் வந்து ஆஹ் நாம எந்த கட்டத்திலையும் உறுதியாக இருந்து அதற்கு நம்ம என்ன செய்யணுமோ அந்த உறுதியோடு இருந்து அதை நாம செய்வோம். இந்த உள்ளம் வந்து என்னைக்கும் வந்து அழிஞ்சிடக்கூடாது. நம்முடைய நெஞ்சம் வந்து எப்பவும் எதற்கும் அஞ்சாம இருக்கணும். அந்த அஞ்சாமை இருந்தால்தான் அது வந்து அந்த உள்ளழிக்கல் ஆகாத அரண் அப்படின்னு சொன்னா அந்த அஞ்சாமை எந்த காலத்துலயும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. நம்ம வந்து வெளியே வந்து நம்மளை பாதுகாக்கிறோம், அது வந்து அற்றம் காக்கும் கருவியாக இருக்கு. நம்முடைய உள்ளத்துல நாம வந்து அந்த நம்முடைய அஞ்சாமை எந்த கட்டத்திலையும் அந்த எதிரிகள் அந்த இந்த சைக்காலஜிக்கல் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வரும்பொழுது இப்ப கூட பாத்தீங்கன்னா வார் ஒரு பக்கத்துல இருந்தாலும் இந்த வார்த்தை போர் வந்து அது ஒரு பக்கத்துல நடக்கும். நாங்கள் வந்து அவர்களை விட்டே விட மாட்டோம், அவர்கள் இப்படி போவார்கள் அப்படி போவார்கள்னு சொல்லி நம்முடைய மைண்டை வந்து அவங்க தாக்குவாங்க. இல்லை, நீங்க வந்து இந்த கிரிக்கெட்டுக்கு வந்து இந்த டெஸ்ட் மேட்சுக்கு வந்து ரெண்டு நாடுகள் அதுல சேரும்போது ரெண்டு நாட்டு கேப்டன்களும் அந்த முதல்ல வந்து அந்த எதிர் அணியினுடைய வீரர்களுடைய மைண்டை தாக்குவாங்க. ஏய், இந்த தடவை வந்து நாங்க வந்து பெரிய அளவுல ப்ரிப்பேர்டா வந்திருக்கோம், இதுல இப்படி பயன்படுத்துவோம், இதுல நாங்க இவரை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அவங்களுடைய மனம் வந்து அதுல பாதிக்கப்படும். ஓஹோ, நான் வந்து நம்மளை அட்டாக் பண்ணுவாங்களோ. அதே மாதிரிதான் யுத்தங்கள்லையும் அதே மாதிரி செய்வாங்க. அப்போ அந்த நேரத்துல அந்த அஞ்சாமை வந்து நம்முடைய மனதுல இருக்கணும்னா அதுக்குதான் ஆக உள்ளேயும் வெளியேயும் உள்ளேயும் நம்மை காப்பதற்கு எது இருக்கிறது என்றால் அறிவுதான். இதை வந்து நம்ம அதனால்தான் வள்ளுவர் வந்து எடுத்த உடனே சொல்ற, அற்றம் காக்கும் அறிவு அச்சம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண். அந்த கோட்டை உள்ளுக்குள்ள இருக்கிற மாதிரி இந்த அஞ்சாமைங்கிற அந்த கோட்டை இருந்தா நாம வந்து அது எதனால வந்து வரும்? அறிவின் மூலமா. அந்த அறிவு வந்து எப்பவுமே அஞ்சாமைங்கிற அந்த எண்ணத்தை நாம வந்து மனதுல எப்பவும் வச்சுக்கணும். உறுதி, உள்ள உறுதி. நாம வந்து எந்த கட்டத்திலையும் நாம வந்து தோத்துறோம், நாம இதை வெல்லணும். இதற்கு இப்படி எதிரிகள் இதை அப்படி செய்வாங்க, நாம இதை வந்து விடக்கூடாது.
அப்படிங்கிற மாதிரி நாம வந்து அந்த அஞ்சாமைங்கிற நம்ம கடமை. அதுதான் உள்ளழிக்க உள்ளழிக்கலாகாத ஒரு அரண். அந்த அஞ்சாமை இருந்தால் நாம வந்து அதை வந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம். அது எல்லாவற்றுக்குமே வந்து அறிவு. அது வந்து உள்ளேயும் நம்மை காக்கும், புறத்தேயும் நம்மை காக்கும். புறத்தே அது ஒரு வகை காப்பு, உள்ளே ஒரு வகை. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் இவைகளெல்லாம் நல்ல முறையிலே வைத்து எதற்கும் அஞ்சாமல் இருக்க கற்றுக் கொடுக்கும் இந்த அறிவு. இந்த அறிவு ஒன்றுனால்தான் நாம வந்து அஹ், நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதான் வந்து இந்த குறள்ல வந்து முதலில் சொல். இன்னும் ஒரு பின்னால வரக்கூடிய குறள்களெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். அவ்வளவு விஷயங்களை வந்து அவர் வந்து சொல்றார். அது எல்லாம் என்னன்னு நாம் அதுவரை நன்றி.